வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தக்காளி சாதம் செய்கிறதுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, வரமிளகாய். பச்சை மிளகாயும் போடலாம். வரமிளகாய் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு, பச்சை மிளகாய் போட்டால் அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வரமிளகாய் போட்டு தாளிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், இதில் கடுகு போடலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போடலாம். வெங்காயம், வரமிளகாய், வெங்காயம் மிளகாய் வதங்கிடுச்சு. ரொம்ப கருக விடாமல் வதக்கலாம். வதங்கிடுச்சு. இதில் கருவேப்பிலை, அதுலேயே தக்காளி, தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வேகும். இல்லைன்னா அவசரமாக செய்யணும்னு நினச்சோம்னா சீக்கிரமாக வேகாது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வேக வைக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். ஒரு நிமிஷம் கூட இல்லை, நல்லா வெந்துருச்சு தக்காளி. நல்லா மசிச்சு விடலாம் தக்காளியை. மஞ்சத்தூள், மிளகாத்தூளும் எதுவுமே போடலை, வெறும் வரமிளகா, தக்காளி, வெங்காயம் மட்டும்தான். இப்போ தக்காளி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடு போட்டு பிரட்டலாம்.
மல்லித்தழை போட்டு நல்லா பரட்டிடலாம். தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.